அன்பர்களை, இன்று தைப்பூசம் பின்னலூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கடலூர் மாவட்டம் பின்னலூரில் அமைந்துள்ளது. கடலூரிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 500 ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்த திருக்கோவில் இது. அக்காலத்தில் விவசாயத்தை பிரதானமாக கொண்ட இந்த கிராமத்தில் பல ஆண்டுகளுக்கு முன் முருக பக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். முருகனுக்கு கோவில் கோவிலாக சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு காலகட்டத்தில் அவருக்கு பொருளாதார நெருக்கடி காரணமாக அயல் நாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டியிருந்தது. இருப்பினும் அவருடைய நினைவு முருகனையே சுற்றி இருந்தது. அச்சமயத்தில் வயதான பெரியவர் ஒருவர் அவரிடம், ஊருக்கு சென்று உன் சக்திக்கு உட்பட்டு முருகன் ஆலயம் கட்டிடு என்று கூறினார். அவர் உடனே மறைந்தும் விட்டார். உடனே வந்தது முருகன் என்பதை உணர்ந்த அந்த பெரியவர் பல தடைகளை தாண்டி தன் கிராமத்தை வந்து அடைந்தார். முதலில் ஒரு கீற்று கொட்டகை அமைத்து அங்கு முருகன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இவர் முருகன் மேல் கொண்டிருந்த பற்றின் காரணமாக மக்கள் அவரை குப்புசாமி சித்தர் என அழைக்கத் தொடங்கினர். பிற்காலத்தில் ஓடுகள் வேய்ந்த ஆலயமாக மாறியது. வயது மூப்பின் காரணமாக குப்புசாமி சித்தர் இறைவனடி சேர்ந்தார். அவரது உடலை அடக்கம் செய்து அதிஷ்டானம் அமைத்தனர். அதன் பின் கோவில் பராமரிப்பின்றி சிதலமடைந்தது. பின்னர் புதியதாக வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் விக்கிரகம் நிறுவப்பட்டு 2022 ஏப்ரல் 8ஆம் நாள் மகா கும்பாபிஷேகம் செய்யப்பெற்றது. இங்குள்ள முருகனை வழிபட்டால் எப்பேற்பட்ட தலைகளும் விலகிவிடும். திருமண தடைகள் விலகி திருமணப்பேறு கிட்டிடும். அவ்வாறு திருமணப்பேறு கிட்டியவர்கள் திருமணம் முடிந்தவுடன் தம்பதியராக இக்கோவிலுக்கு வந்து முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றார்கள். சுப்பிரமணியருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து சேவல் கொடி வைத்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடுமா. முருகனிடம் தங்கள் கல்வி சான்றிதழை வைத்து பூஜை செய்து வழிபட்டால் வேலை வாய்ப்பு கிடைத்திடும். இவ்வாறு வேலை வாய்ப்பு பெற்றவர்கள் முதல் மாத சம்பளத்தை காணிக்கையாக வழங்குகிறார்கள். முருகனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து தேனும் தினைமாவும் படைத்து வழிபட்டால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கிடும். கோவிலுக்கு மேற்கு வடக்கு என இரு வாயில்கள் உள்ளன. வடக்கு வாயிலில் முருகன் சக்தியிடம் வேல் வாங்கும் காட்சி உள்ளது. பிரதான வாயில் மேற்கு வாயில், பலிபீடம் மயில் உள்ளது. நந்தி மற்றும் சிவலிங்கத்துடன் குப்புசாமி சித்தரின் அதிஷ்டானம் உள்ளது. ஆதிமுருகன், சரஸ்வதி, விநாயகர், நாகர் சன்னதிகளும் உள்ளன. வாயில் அருகே நாயக்கர் வாயில் அருகே விநாயகர், இடும்பன் உள்ளனர். மகாமண்டபத்தில் முருகன் வள்ளி தெய்வயானியுடன் கல்யாண காட்சி தருகிறார். கருவறையில் நின்ற கோலத்தில் வள்ளி தெய்வயானை சமேதராக முருகன் காட்சி தருகிறார். கோட்டத்தில் நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை உள்ளனர். தைப்பூசம் இங்கு மிக சிறப்பாக நடைபெறும். பங்குனி பூச நாளில் குப்புசாமி சித்தரின் குரு பூஜை நடைபெறுகிறது. பங்குனி உத்திரம் பெருவிழாவாக நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமி, சஷ்டி, கார்த்திகை ஆகியவும் விழா நாட்கள். நம் வினை பயன்கள் போக்கி நல்லன அருளும் பின்னலூர் ஸ்ரீ சுப்பிரமணியரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. வீரவேல் வெற்றிவேல்.